Aazhiya channel வியூவர்ஸ்க்கு வணக்கம். ஆட்டுக்கறியை நம்ம சமைத்து சாப்பிடும்போது நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆட்டுக்கறியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய உடலுக்கு பலம் தரக்கூடியதாக இருக்குது, உடல் சூட்டை தணிக்கக்கூடியதாக இருக்குது, தோலுக்கு வலிமை தருவதோட சருமத்திற்கு பளபளப்பையும் தரக்கூடியதாக இருக்குது. மட்டன் சமைத்து சாப்பிடுவதால் நம்முடைய கண் பார்வை கோளாறுகள் சரியாகி கூர்மையான கண் பார்வை கிடைக்கும். ஆட்டின் ஒவ்வொரு உடல் பாகங்களையும் ஒவ்வொரு நன்மைகள் நிறைஞ்சு இருக்கு. அது என்னென்னு ஒவ்வொன்றா இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஆட்டின் நுரையீரலை பற்றி பார்க்கலாம். ஆட்டின் நுரையீரலை நம்ம சமைத்து சாப்பிடும்போது உடலுக்கு வெப்பத்தை குறைத்து குளிர்ச்சியை தருது. நம்முடைய நுரையீரல் மற்றும் இடுப்பு பகுதிக்கு நல்ல வலிமையை கூட்டுது. அடுத்து நெஞ்செலும்பு. ஆட்டின் நெஞ்சு பகுதியை சமைத்து சாப்பிடும்போது நம்முடைய உடம்புல இருக்கிற கபம் நீங்கும், மார்புக்கும் நல்ல பலம் கிடைக்கும். அதனால தான் பலவீனமாக இருக்கிறவங்கள ஆட்டின் மார்பு மற்றும் நெஞ்செலும்பை வாங்கி சூப் வைத்து கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆட்டின் நெஞ்செலும்புல விட்டமின் ஏ, பி, சி நிறைஞ்சிருக்கிறதுனால கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்குது. அதோட ஆட்டின் இதயம் நம்முடைய மன ஆற்றலையும் பெருக்கக்கூடியதாக இருக்குது. ஆட்டின் கால்களை சூப் வைத்து சாப்பிடும்போது நம்முடைய கால்களுக்கு நல்ல பலம் கிடைக்குது. ஆட்டோட மூளையில சமைத்து சாப்பிடும்போது கெட்ட கொழுப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அதோட இதில் இருக்கிற பாஸ்பரஸ் நம்ம கிட்னியில் இருக்கிற கழிவுகளை நீக்கி கிட்னிக்கு நல்ல பலத்தையும் கொடுக்குது. அடுத்து தலைக்கறி. ஆடு இயற்கையாகவே உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய உணவு வகையை சார்ந்தது. அந்த வகையில் ஆட்டின் தலைக்கறியை சமைத்து சாப்பிடுவதால் நம்முடைய இதயம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். இதய கோளாறுகளை நீக்குவதில் தலைக்கறிக்கு மிக முக்கிய பங்கு இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த தலைக்கறியை நம்ம அளவோடு சமைத்து சாப்பிடுவதால் இதய நோய் தீரும்னு சொல்கிறாங்க. குழந்தை பெற்ற பெண்களுக்கு தலைக்கறியை வீட்டில் இருக்கிற பெரியவங்க அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. இது ஏன்னா இது அவங்களோட இடுப்பு எலும்புக்கு நல்ல பலத்தையும் கொடுக்கும், பால் சுரப்பையும் அதிகமாக்கும். பிறந்த குழந்தைகளுக்கு தலை சீக்கிரமாக நிற்கணும் அப்படின்னு ஆட்டு தலைக்கறி குழம்ப பெரியவங்க அடிக்கடி குழந்தை பெற்ற பெண்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அடுத்து ஆட்டுக்குடல். ஆட்டின் குடல் பகுதியை போட்டின்னு சொல்லுவாங்க. செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க போட்டியை சமைத்து சாப்பிட்டுட்டு வரலாம். இதனால் அல்சர் போன்ற பிரச்சனைகள் சரியாகும். அதனால் கறியை சாப்பிடுவதற்கு பதிலாக ஆட்டுக்கறியின் ஒவ்வொரு உடல் பாகத்தையும் சாப்பிடும் போதும் நமக்கு பல ஆரோக்கியங்கள் கூடும். இவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் கூட ஆட்டுக்கறியை நம்ம அளவோடு தான் எடுத்துக்கணும். ஏன்னா பொதுவாகவே சிவப்பு இறைச்சின்னு சொல்லப்படக்கூடிய ரெட் மீட்ல கெட்ட கொழுப்பை அதிகரிப்பதோட இரத்த உறைவு மற்றும் பிளேக் உருவாவதை தூண்டுகிறதுன்னு சொல்லப்படுது. அதோட சிவப்பு இறைச்சியில கொழுப்பு, கொலஸ்ட்ரால் மற்றும் சோடியம் அதிகமாக நிறைஞ்சிருக்கிறதுனால மாரடைப்பு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குன்னு டாக்டர்கள் சொல்றாங்க. அதனால சிவப்பு இறைச்சிகளை நம்ம அளவோடு சாப்பிட்றது நல்லது.
மட்டனை பொறுத்த வரைக்கும் செம்மறி ஆட்டுக்கறி மற்றும் வெள்ளை ஆட்டுக்கறி இந்த ரெண்டு வகையான ஆட்டுக்கறியும் நம்ம தேர்வு செஞ்சு சாப்பிட்றது நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா மட்டனை எப்படி சமைக்கிறோம் அப்படின்றதுல தான் நம்முடைய ஆரோக்கியம் அடங்கியிருக்கு. குறைவான எண்ணெயில் வேக வைத்தோ அல்லது கிரில் செய்தோ அல்லது கிரேவியாகவோ சூப் செய்தோ சாப்பிட்டா சத்துக்கள் வீணாகாம நமக்கு கிடைக்கும். ஆனால் அப்படி மட்டன் சமைக்கும்போது நார் சத்து நிறைந்த உணவுகளை நம்ம சேர்த்து சாப்பிடணும். ஆண்களுக்கு நாற்பது கிராம், பெண்களுக்கு முப்பது கிராம் நார் சத்தும் எடுத்தே ஆகணும். அதனால் கேரட், பீன்ஸ், வாழைக்காய், முருங்கைக்காய், காலிஃப்ளவர், தோல் இருக்கும் உருளைக்கிழங்கு போன்றவைகளோட மட்டன் கறியை சேர்த்து சமைச்சு சாப்பிடலாம். இதனால் மட்டனில் இருக்கிற அதிகப்படியான கொழுப்புகள் உறிஞ்சப்படுது. அதே போல் வெங்காயம், தக்காளி போன்றவைகளை சேர்த்து சாலட் போலவும் நம்ம சாப்பிடலாம். காரணம் என்னன்னா இந்த நார்ச்சத்துக்கள் மட்டனோடு இணைந்து வேகமாக கொழுப்பை எரித்து விடும். சுருக்கமாக சொல்லப்போனால் மட்டனை எத்தனை முறை சாப்பிடுகிறோம் அப்படின்றத விட எப்படி சமைச்சு சாப்பிட்றோம், எவ்வளவு நார்ச்சத்து சேர்த்து சாப்பிட்றோம் அப்படின்றதுல தான் நமக்கு கவனம் இருக்கணும். அதனால் மட்டன் நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நம்ம சரியான அளவில் நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கணும். அதே போல் சாலட் வகைகளையும் நம்ம சேர்த்து சாப்பிடணும். இப்படி நம்ம சமைத்து சாப்பிடும்போது நம்ம உடலுக்கு சரியான அளவில் சத்துக்கள் கிடைக்கும். இவ்வளவு சத்துக்கள் நிறைந்த ஆட்டுக்கறியை நம்ம வாரத்திற்கு ஒரு முறை சமைத்து சாப்பிட்றதுனால நம்ம உடல் ஆரோக்கியமும் மேம்படும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும்னா ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல ஆரோக்கிய தகவல்கள் தெரிஞ்சிக்க ஆழியா சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. ஆழியா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.